மக்கள் நல்வாழ்வுத்துறையில் அனைத்து பணியாளர்கள் நியமனமும் வெளிப்படைத் தன்மையுடன் நடைபெற்று வருகிறது என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் Ma subramaniyan பெருமிதம் தெரிவித்துள்ளார். சென்னை ராயபுரத்தில் உள்ள அரசு stanley மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 81வது மருத்துவ பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் அமைச்சர் Ma subramaniyan சிறப்பு விருந்தினராக பங்கேற்று கடந்த ஆண்டு MBBS படித்து முடித்த 245 மருத்துவ மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். இந்நிகழ்வில் சட்டமன்ற உறுப்பினர்கள் iDream Murthy, RD Sekar, Tamil Nadu doctor MGR மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் நாராயணசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய அமைச்சர் Ma subramaniyan, மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் இதுவரை 1,70,00,000 பேர் பயன்பெற்றுள்ளதாக தெரிவித்தார். இன்னுயிர் காப்பும் திட்டத்தில் இதுவரை 2,54,256 பேர் விபத்துகளில் இருந்து காப்பாற்றப்பட்டுள்ளதாகவும் கூறினார்.
இந்தியாவின் வரலாற்றில் வேறு எந்த துறையிலும் செய்யாத ஒரு நிகழ்வாக பணியாணைகள் தருகிற அன்றைக்கே கலந்தாய்வும் நடத்தி அவரவர்கள் விரும்புகிற இடங்களுக்கு பணியாணைகளை தந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தான் ஏற்கனவே கடந்த 3 மாதங்களுக்கு முன்னால் 1021 மருத்துவர்களுக்கு பணியாணை தரப்பட்டது. 977 செவிலியர்களுக்கு பணியாணைகள் தரப்பட்டது. இன்னமும் 10 நாட்களில் 984 மருந்தாளுநர்களுக்கு பணியாணைகள் தரப்படவிருக்கிறது. இப்படி புதிதாக வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரை அரசின் வேலை வாய்ப்புகள் காலி இருக்கிற இடங்களை எல்லாம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு உடனடியாக நிரப்புவதற்கு ஒரு வெளிப்படை தன்மையோடு மிக வேகமாக அப்பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.